Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், குவாலிஃபயர் தான். கேகேஆர் கூட யார் விளாடணும்? ஞாயிற்றுக்கிழமை ஹெவி டஃப்பான மேட்ச் நடந்துட்டு இருக்கு. S R H one seventy five for எயிட்டுன்னு ஒரு பால் இருக்கு, வைடா இல்லையான்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நடந்தது பார்ப்போம். ரெண்டு கேப்டனே டாஸ் போடும்போது சொன்னாங்க, நாங்கள் பேட்டிங் ஃபீல்டிங் பண்ண தான் விரும்புகிறோன்னு. அதே மாதிரி ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டாரு சஞ்சு சாம்சன். பிரமாதமான bowling. Trent Boult இருபத்தெட்டாவது வாட்டி ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுக்கிறாருங்க அவங்க ஐபிஎல்ல. Is not a mean bowler. அந்த ப்ரிவிலே நேற்று நான் சொன்னேன், ஃபீல்டு ஃபர்ஸ்ட்னு. தேர் ஃபீல்டிங் ஃபர்ஸ்ட். மார்க்கரமை கண்டிப்பாக விளையாட வைங்கன்னு. அந்த விஸ்விக்குன்னு ஒருத்தர், காந்த்னு ஒருத்தர் இருக்கார் ஸ்ரீலங்கா, அவர் உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டு மார்க்கரம் விளையாண்டு வெரி குட் டெசிஷன். வாஷிங்டன் சுந்தரம் விளையாட வைக்க சொன்னால் அவங்க விளையாடலை. ஈவன் ஸ்பின்னரே இல்லை அவங்க டீமில். அப்புறம் இம்பாக்ட் பிளேயராக ஷபாஸ் அகமது உள்ளே வந்தார், ஏன்னா விக்கெட்ஸ் விழுந்துட்டு இருந்ததுன்னு. மூணே மூணு பார்ட்னர்ஷிப் தான், no fifty partnership. Third wicket partnership Head and Tripathi, fourth wicket Head and Klaasen, forty two forty two runs partnership. அப்புறம் ஒரு forty three runs Klaasen versus Shahbaz லாஸ்ட்டில். அதனால தான் ஸ்கோர் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிட்ட போச்சு. அபிஷேக் சர்மா, ட்ரெண்ட் போல்ட்டோட பிரில்லியன்ஸ் பாருங்களேன். ஸ்லோவர் டெலிவரி எப்படி யூட்டிலைஸ் பண்ணுவார். வெரி இன்டெலிஜென்ட் பவுலர். அந்த அளவுக்கு ஸ்பீடு இல்லைனாலும் ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சார். சிக்ஸ் அடிக்கும் போது வேணும் ஷார்ட் பிச் பால் போட்டார், புல் பண்ணி கான்ஃபிடன்ஸ் கொடுத்தார். அடுத்த பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பண்ணார் பாருங்க, ஹேண்டில் பட்டுச்சு அண்ட் கேட்ச் பிடிச்சிட்டாங்க, மிஸ் it ஆகி. So this is how you trap a player. ஒரு சிக்ஸ் கொடுத்து அவுட் பண்ணுறது. அபிஷேக் சர்மா பன்னெண்டு தான், மிஸ் அவுட் ஆயிடுச்சு. அந்த ball one hundred thirty eight point seven ஸ்பீடில் போட்டார் Trent Boult. And Travis Head ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தார். பட் திரிபாதி வந்தார் நடுவில். இன்னும் காட் கேரிட் அவேன்னு தான் சொல்லணும். குயிக்காக தேர்ட்டி செவன் ரன்ஸ் அடிச்சார். பட் ஒரு ஃபோர் ஃபோர் சிக்ஸ்ன்னு அஸ்வின் அஸ்வின் போலிங் ஃபிகரை கராப் பண்ணதே அவர் தான். பட் ஸ்லோவர் பால் அகைன் நூற்றி மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் போட்டார் வேறு ட்ரெண்ட் போல்ட். இதுதான் சொல்கிறேன் இன்டெலிஜென்ட் போலிங். திரிபாதி ஹைட்டில் போது விட்டுருந்தா அது வைடு போயிருக்கும். அது போய் ஏறி ஏணி வச்சு ஏறி தட்டுறன்ட்டு அங்கே போனார். கரெக்டாக சால் கையில் கேட்ச். சால் எனக்கு மூணு கேட்சுங்க. போன மேட்ச்சில் ரவன் பவல் நாலு கேட்ச். சால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரன் ஒன்று ஃபோர் சேவ் பண்ணியிருந்தா அவர் பார்த்துருப்பீங்க, டைவ் அடிச்சு ஜாண்டி ரோட்ஸ் மாதிரி. அதுலேருந்தே தெரியுது இவாஸ் you know pumped அப்னு. ஸ்பின்னருக்கு ஒன்றுமே இல்லை விக்கெட்டில். அண்ட் லோ அண்ட் ஸ்லோவாக இருக்குது. ஃபாஸ்ட் பாலர் தான் ஹெல்ப் பண்ணுது பாருங்க. உழுது எட்டு விக்கெட்டுமே எல்லாமே ஃபாஸ்ட் பாலர் தான். Spinner was nothing, but still Ashwin manage. Ashwin வந்து ஒரு கேட்ச் பிடிச்சிட்டார். ரெட்டு போலிங்லேருந்து அவுட் பண்ண முடியல, கேட்சில் அவுட் பண்ணி விட்டார். And Chahal four for thirty four, zero wicket, but took three catches. Trent Boult four overs forty five, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆச்சு கடைசியில் மூணு விக்கெட்டு. அஸ்வின் அண்ட் அட்டாக் கொடுத்தார். நான் முதல்ல சொன்ன ஹெட்டு இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணதில் அஸ்வின் போடணுன்னு போட்டார். பட் விக்கெட் எடுக்க முடியல. பட் கேட்ச் பிடிச்சாரு. அஸ்வின் ஏன் போட்டேன்னா, நான் டூ தௌசண்ட் எயிட்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோனி சிஎஸ்கே விளையாடும் போது இவர் கிறிஸ் கெயிலுக்கு போட வைப்பார். நானா கிறிஸ் கெயிலுக்கு எதிரான்னு கேட்டேன். ஸோ அப்போதுலேருந்து ட்ரெயின் பண்ணது தோனி தான். அது பவர் பிளேயில் எப்படி போடணுன்னு. ட்ரெண்ட் போல்ட்டோட change of pace, knack of getting wicket, Abhishek அப்புறம் ஷார்ட் பிச்சாக போட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் கொடுத்ததாகட்டும், ஸ்லோவர் பவுன்சர் போட்டு இவரை ஃபூல் பண்ணி அவுட் பண்ணதாகட்டும், ராகுல் திரிபாதி பிரில்லியன். அண்ட் அகைன் ஆடம் மார்க்ரம் அவர் வந்தார். வந்த உடனே ஸ்லிப்பில் கேட்ச். ரொம்ப நாள் கேட்ச் வேறு விளாட்றாரா. Super ball outside off stump பண்ணார். ட்ரை பண்ண போகிற ஸ்லிப்பில் கரெக்டாக சால், பொதுவாக சால் ஸ்லிப்லாம் கேட்ச் பிடிக்க மாட்டார். அவுட் சைடு கேட்ச் ஈஸியாக எடுத்துகிட்டு போட்டார். ஹென்ரி கிளாசன் மட்டும் தான் ஃபிஃப்டி அடிச்சார். ஒரு ரெண்டு நின்று குயிக்காக ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தார். நிதிஷ் ரெட்டியும் அஞ்சு ரன் தான். And out outside the off stump ball வருது, அதை ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ண போறாரு. கரெக்டாக சால் நின்றுட்டு இருக்காரு. ரெண்டு பேர் தான் இருக்காங்க சர்க்கிள் உள்ள, அஸ்வின் சாலும். சால் கையில் போயிடுச்சு. அது ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ண போய், அது சாதாரண ஸ்வீப் பண்ணி தான் லெக் சைடில் போயிருக்கும், அது அங்கே போயிடுச்சு ஆஃப் சைடில். அப்துல் சமாத் டக்கு, very next ball bowled Avesh Khan. Brilliant good length ball. ச அப்துல் சமாத் க்ரீஸ்லேயே ஸ்டக் ஆயிடுச்சு அவர் காலு, நகரவே இல்லை, அதுக்குள்ள அவுட்டு. ஷபாஸ் அகமது ஓகே, இம்பாக்ட் பிளேயராக வந்தார். அவர் சப்போர்ட் கொடுத்தாரு கிளாசனுக்கு. அவரும் வந்து எயிட்டீன் ரன் கடைசியில் அடிக்க போய் அவுட் ஆனது தான். இப்போ என்ன பார்க்கணும்? ப்ரிவியூவில் நான் சொன்ன மாதிரி இன்னும் one seventy five one eighty தான் போகும். டூ ஹண்ட்ரட்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அவங்க கா கா கூல் அண்ட் கம்போஸ்டாக விளையாடுவேன்னாங்க சொன்னேன். We have to see the chase. ஏன்னா எட்டு பேர் இருக்கார்: ரவன் பவால், ஜஸ்வால், ரயன் பராக், சஞ்சு சாம்சன் அண்ட் புதுசாக வந்திருக்க ஒரு opener Ashwin also can bat. பார்க்கணும் என்னென்ன நடக்க போகுது. இவங்ககிட்ட இருக்கிற போலர்ஸ் they have to, இவங்ககிட்ட ஸ்பின்னர் அதனால எடுக்கல பேருக்கு. பட் ஷபாஸ் அஹமது உள்ள வந்தனால போலிங் போடுவார். மார்க்ரம் கூட ஒரு ஒன்று ரெண்டு ஓவர் போடலாம். உனட்கட், பேட் கமின்ஸ், புவனேஸ்வர் குமார், நட்ராஜன் இவங்க கையில் தான் இருக்குது. இந்த ரன்னை ஸ்டாப் பண்ண முடியுமா இல்லையான்னு. ஒன் செவன்ட்டி ஃபைவ் ரன்ஸை பதினஞ்சு ஓவரில் one thirty two for six. கடைசி அஞ்சு ஓவரில் ஒரு வழக்கமாக அடிக்கிறதா நாற்பத்தஞ்சு. கிளாஸனை கிளாஸை மட்டும் அவ்வளோ அவுட் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க ஒன் ஃபிஃப்டி கூட வந்திருக்க முடியாது. ராஜஸ்தான் ராயல் ஃபேவரேட்னு சொல்லியிருந்தேன். பாப்பா என்ன ஆகுதுன்னு. பட் ஸ்பின்னர் வேறு டிசப்பாயிண்டிங். பிச்சும் இல்லை, ஒன்றுமே இல்லை ஸ்பின்னருக்கு. மாய்ச்சர் நிறையா இருந்தது. எடுத்தோன்னே இது பிச் ரிப்போர்ட்லேயே சொன்னாங்க, பிளாக் கிளேன் பிளாக் சாயில் இருக்கும்போது ஸ்பின் ஆகாது ஜாஸ்தி. ஃபுல்லாக மாய்ச்சர் அண்டர் நீத்து, ஹியூமிட் கண்டிஷன் வேறு, ஏர் வேறு ப்ளோ ஆகலை. And Trent Boult it is part. S R H அஞ்சு வாட்டி பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணி ஜெயிச்சாங்க. ராஜஸ்தான் ராயல் குட் இன் சேசிங், ஏழு வாட்டி சேஸ் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு பார்க்கணும் சேஞ்ச் பண்ண முடியுமா நான். கேமை ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மி பண்ணது ட்ரெண்ட் போல்ட் தான். அவங்களா மட்டும் அவுட் பண்ணலன்னா போயிருக்கும் அவங்க டூ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும். இதே சிமிலர் ஸ்கோர் தானே சேஸ் பண்ணாங்க ஆர்சிபிக்கு எதிராக. பார்க்கணும். And captaincy is true captain Pat Cummins எப்படி என்ன தயா எப்படி கொண்டு வர போகிறாரு பிளேயர்ஸ் எல்லாம். சாலோட மூணு கேட்ச் வாஸ் பிரில்லியன்ட். ராகுல் திரிபாதி, ஆடன் மார்க்கரம், நிதிஷ் ரெட்டி மூணு பேரும் அவர் தான் பிடிச்சாரு கேட்ச். அஸ்வின் ஒரு கேட்ச் பிடிச்சாரு. அது எல்லாமே நல்லா இருந்தது. பார்ப்போம். And winner will go to final. Luckily மழை இல்லை. நேற்றே நான் சொல்லியிருந்தேன் மழை கிடையாது அண்ட் ஹியூமிட் கண்டிஷனாக இருக்குன்னு. அண்ட் ஜாஸ்தி எக்ஸ்ட்ராஸ் ஜாஸ்தி நோ பால் வைட் பால்லாம் ஒன்றும் கொடுக்கல. Umpiring was okay, no error at all. இப்போ பார்க்கணும் எஸ்ஆர்ஹெச்சா ராஜஸ்தான் ராயலா, பாப்பா என்ன ஆகுதுன்னு. நடராஜன் எப்படி போடுறான், வாஷிங்டன் சுந்தரா மேபி அதான் விளையாடல கிளப்பு இருக்குது. நான் சொன்னல இன்புட் நிறைய கொடுப்பாங்கன்னு, ஸ்பின் ஆகான்னு தெரிஞ்சிருச்சு. எட்டு ஏழு மேட்ச் ஆல்ரெடி நடந்துருச்சு இந்த சேப்பாக்கில். எட்டாவது மேட்ச் பிச்சு டயர்டு. என்னதான் ஏழாவது பிச்சு அஞ்சாவது பிச்சு விளையாண்டாலும் அண்டர்நீத் த மாய்ச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களை டேர்ன் பண்ணக்கூடாது. அண்ட் ஒரு சைடு வேறு ஐம்பத்தஞ்சு மீட்டர் தான் நான் சிக்ஸு, இன்னொரு சைடு செவன்ட்டி ஃபைவ் மீட்டர். இவங்க அடித்த சிக்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி இந்த சின்ன பவுண்டரி லைனில் அடிச்சது தான். அஹமது எயிட்டீன். ஒவ்வொரு ஓவருக்கும் சஞ்சு சாம்சன் பேசிகிட்டே இருந்தார் அவங்க போலர் கூட. ஃபீல்ட் செட் பண்ணுறதாகட்டும், இதில் ஒரு மிஸ்ஃபீல்ட் வர சந்தீப் சர்மா. இந்த மாதிரிலாம் மிஸ்ஃபீல்ட் பண்ணக்கூடாது. சால் என்ன அழகாக ஃபீல் பண்ணார் எடுத்தோன்னா இவர் மிஸ்ஃபீல்ட் பண்ணி ஒரு ஃபோர் வர போச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி ரன் will cost you later on. So பார்ப்போம். They need very good opening. Yashasvi Jaiswal எப்படி விளையாட போகிறாங்க? லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler, நிறைய பேர் vulnerable. Sanju Samson is very good against left arm fast bowler. ஏன்னா இவங்களுக்கு சஞ்சு சாம்சன் போட போது நட்ராஜன் உனட்கள்லாம் பாப்பா போடுவாங்க. ஒன் செவன்டி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. புவிக்கு ஏதாவது ஸ்விங்கு மூவ்மெண்ட் இருக்கா பார்க்கணும். ட்ரெண்ட் போல்ட் இன்டெலிஜென்ஸாக போட்டார் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler. அதே இன்டெலிஜென்ஸாக புவி கொண்டு வந்தால் தான் they can manage. Anyway, இதே வேலை வேலைன்னு போச்சு. அப்டேட் பண்ணி நினைக்கிறேன். யார் ஜெயிப்பாங்கன்னு உங்க கருத்து எதுவும் சொல்லுவாங்க. பொறுப்பாக like, comment, share and subscribe. Thank you so much.